வணக்கம். என்னுடைய பெயர் ராமசுவாமி சிவராம். சேலத்திலிருந்து வரேன். என்கேவி அகாடமியுடைய 25வது பேட்சில் நான் வந்து அட்வான்ஸ்டு கோர்ஸ் வந்து படிச்சிருக்கேன். இன்றைக்கி அதுக்கான கான்வொகேஷன். இந்த நிகழ்ச்சிக்காக இன்றைக்கி நான் வந்து சென்னை வந்திருக்கேன். என்கேவி சிஸ்டம் என்பது ஒரு புதிய பரிமாணம். எப்படின்னு சொல்லப்போனால், எல்லாமே கிரகங்கள், கிரகங்களே கோயில்களாக இருக்குது, கிரகங்களே பரிகாரங்களாக இருக்குது, கிரகங்களே தொல்லை தரக்கூடியவாக இருக்குது, கிரகங்களே பெயர்களாக இருக்குது. நம்ம பெயர் மட்டும் இல்லை, நம்மளுடைய தாய் தந்தையுடைய பெயர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பெயர்களும் அதிலிருந்து அடங்கியிருக்கு. அப்போ ஜோதிடம் என்பது ஒரு சாஸ்திரத்தில் நம்ம பெயரை வந்து சரியான முறையில் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் சிறப்பாக வந்து இருக்கும். நவகிரகங்களை தாண்டி எதுவுமே இல்லை, எல்லாமே நவகிரகங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான் என்கேவியுடைய சிஸ்டம். இதில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, என்கே Nellai K Vasanthan ஐயா அவர்கள் இந்த பரிகார விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணி கொடுத்துருக்கார். லட்சக்கணக்கிலெல்லாம் பரிகாரம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 5 ரூபா 10 ரூபாய்க்குள்ள அந்த பரிகாரங்கள் முடிஞ்சு போயிடும். இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக இது என்று சொல்லக்கூடாது பரிகாரம்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஒரு எந்த இடத்துல ஒரு பிரச்சனை என்பது உருவாகிறதோ அந்த இடத்துல அதுக்கான ஒரு பரிகாரமும் இருக்கும். இது வந்து உண்மை. எப்படின்னு சொன்னால், ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொன்னால், ஹோமியோபதி பிரின்சிபலில் பார்த்தீங்கன்னா, எது வந்து ஒரு நோயை உருவாக்க குறிகளை உருவாக்குதோ அதுவே நோயை தீர்க்குங்கிறது வந்து ஹோமியோபதி பிரின்சிபல். சிமிலியா சிமிலிபஸ் கியூரண்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, டாக்டர் ஹானிமனோட பிரின்சிபல். இந்த பிரின்சிபல் படி எந்த இடத்துல இது உருவாகுது, இதனால் இந்த பிரச்சனை வருது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உண்டு. அதாவது இருட்டில் தொலைச்சிட்டு வெளிச்சத்தில் தேடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எந்த இடத்துல ஒரு பிரச்சனை உருவாகுதோ அந்த இடத்துலயே அதுக்கான பரிகாரங்களும் வந்து பகவான் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதா ஒரு உண்மை. அதுதான் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரமும் கூட. நம்ம சாப்பாட்டில் ஒரு அஜீரணம் உண்டானா அது அஞ்சரை பெட்டியிலே அதுக்கு மருந்து இருக்குது, நம்ம வெளியே போய் தேடணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக Nellai K Vasanthan ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு நிறை ஞானி, சொல்லப்போனால் ஒரு நாஸ்ட்ரடாமஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த முறையில் தனக்கு தெரிஞ்ச அத்தனை விஷயங்களும் அவர் ஒரு அருமையான ஒரு விஷயமா பண்ணார். அத்தனையுமே வந்து கிரகங்களாக டிரான்ஸ்லேட் பண்ணிட்டார். 9 கிரகங்களுக்குள்ள தன்னுடைய ஒட்டுமொத்த ஞானத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி அதை தனக்குள்ள வச்சுக்காம தன்னுடைய குடும்பத்துக்கும் வந்து தனிப்பட்ட சொத்தா இல்லாம அனைத்து மக்களுக்கும் இது வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து மிக மிக பெரிய விஷயம். இது வந்து மிகப்பெரிய சாதனை. இது இன்னும் பல உயரங்களை தொடும். நாங்களும் அந்த உயரங்களை தொடுவோம். என்கேவி அகாடமியோட எங்களுடைய பங்களிப்பு நிறைவாக இருக்குங்கிறத பெருமையோடும் உறுதியோடும் சொல்லிக்கிறோம். நன்றி.